நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இளம் கறவை மாடு தாங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல கலர் பேட்சுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 8 நாட்கள் ஆகுதுங்க. 8 நாட்களான அழகிய செவல சட்டை காளை கன்றோட தாங்க இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சொல்லி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சில் நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் வாட்சாட்டமான மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்தன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 5 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 4 இல்லை ஒரு 5 3 வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 9லேருந்து 10 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி தாங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய கைக்கறவை மாடாக இருந்தாலும் சரி, இளங்கறவை மாடாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்காதீங்க. இளங்கறவை கைக்கறவை மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டைமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பாருங்கள். வீடியோலேயே பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே போடாதீங்க. நேரில் போய் மாட்டை நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் இருக்கா, அமைதியான குணத்தில் இருக்கா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. நேரில் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்லேயோ டூ வீலர்லேயோ போங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெம்போவோ டாட்டோ ஏசியோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடு எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வாடகை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறது எல்லா விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபுங்க. ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து மாடு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் பஸ்ஸில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது வந்து சேஃபும் கூட, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செலவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங்க. அதனால் எல்லா வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சென மாடு எந்த மாடாக இருந்தாலும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்தே வாங்குங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு மாடு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. இந்த மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் மூலம் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவந்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல கலர் பேட்சில் செவலை சட்டையில் ஒரு கிராஸ் மாடு வேணும், ஒரு 9லேருந்து ஒரு 10 லிட்டர் கறவை வேணும், 2 பல்லில் வேணும், தலையீத்து மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 40,500 சொல்லியிருக்காங்க. 40,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் SFR college near carnation காலனியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.